இஸ்லாமும் சரி ஆர்எஸ்எஸும் இவங்களுடைய எண்ணங்கள் ஒன்று தான். ஜமாத்காரங்க வந்து போனாங்கன்னா வா வான்னு அவங்க கூப்பிடுறது இல்ல, நீயா வரட்டும் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஆர்எஸ்எஸ்லயும் நீ என் இயக்கத்துக்கு வான்னு அவங்க கூப்பிடுறதே கிடையாது. அந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் அடிச்சுட்டான், முஸ்லீமை கொன்னுட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்றாங்க. அவன் உண்மையாலுமே ஆர்எஸ்எஸ் இருக்க மாட்டான். அதே நேரத்தில் ஒரு இஸ்லாமியர் வெட்டிட்டான், குத்திட்டான், வெடிகுண்டு வச்சுட்டான்னா அவன் உண்மையாலுமே இஸ்லாமியர் இருக்க மாட்டான். இஸ்லாம் ஒருபோதும் வன்முறையை போதிக்கிறது கிடையாது. எதுக்கெத்தாலும் அந்த காலத்துல இருந்து பார்க்க போனீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சங் பரிவார், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார், இதை வச்சு தான் அரசியல் பண்றாங்க. இந்து நாடு நான் கேட்கிறேன், அதுக்கு எடுத்த அஜெண்டா வந்து என்னன்னா வந்து ஹேட் பாலிசின்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஹேட் பாலிசி கிடையாது, ஒருங்கிணைந்த பாலிசி. முகலாயர் வரும்போது முஸ்லீம்ங்க வந்தாங்க, வெள்ளக்காரன் வரும்போது கிறிஸ்துவ வந்தான். அப்ப இந்து எங்கிருந்து வந்தான்? இந்து நாடுன்னு சொல்றாருல, முஸ்லீம்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கும் போது, கிறிஸ்துவர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கும் போது இந்து நாடு இருக்க கூடாதா? இது நம்ம நாடுங்க, இது இந்து நாடு தான். ஆனா இந்த இந்து நாட்டுல இந்து, நான் கேட்கிறேன், முஸ்லீம் இந்துவா மாறுன்னு வற்புறுத்தினாங்களா, இல்ல கிறிஸ்துவனை இந்துவா மாறு வற்புறுத்தினாங்களா? இந்த இந்து நாட்டுல அனைத்து மதங்களும் ஒன்னா இருக்கிறது தானங்க பாடுபட்டு வந்திருக்கிறாங்க. நான் வந்து சேலஞ்ச் பண்றேன், 1-2 சீட்டுக்கு இன்னைக்கு திராவிட மாடல் கட்சிக்கிட்ட எல்லாம் வந்து காலில் விழுறீங்கல்ல, உங்களுக்கு தெம்பு திராணி இருந்ததுன்னா எஸ்டிபிஐ கட்சி இன்னைக்கு அதிமுக வந்து கூட்டணி போயிருக்கிறாரு, இந்த ஆண்ட தமுமுக இருந்து எல்லாமே அடிமைப்பட்டு கிடக்குறீங்களா ஒரு சீட்டுக்காக 2 சீட்டுக்காக. ஏன் இஸ்லாமிய மக்கள்லாம் சந்தோஷமாகறாங்களா? ஒருங்கிணைந்து குரல் கொடுப்பீங்களா? உங்க இடத்துல நான் இருந்தேன்னா ஒருங்கிணைந்து என்ன பண்ணியிருப்பேன், தனித்து நின்றிருப்பேன். Matte box நேயர்களுக்கு முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். சில யூடியூப் சேனல்கள்லாம் பார்க்க போனீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் வந்து பார்க்க போனால் ராங்காக கைட் பண்ணிகிட்டே தான் வந்திருக்கிறாங்க. இது காலாகாலமாக. அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவில் பேசினவர் வந்து ஷம்ஷுதீன். இவர் வந்து பார்க்கணுன்னா ஒரு ஸ்காலரு, குரானை நல்லா வந்து ஓதக்கூடியவர், அதோடைய அர்த்தங்கள்லாம் வந்து நல்லா தெரிஞ்சவர், பல மாணவர்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை போதிக்கிறவர். இவர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் வந்து பேட்டி கொடுக்குறாரு பாருங்கள். 1925 ஒரு 4 பேர், யார், ஹெக்டேவர், கோல்கரு, குருஜி, இவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஒரு டீ கடை பெஞ்சில் உக்காந்துக்கிட்டு அடுத்த 100 ஆண்டுக்கு வந்து இந்த நாட்டை இந்து நாடாக மாற்றணும்னு சொல்லி வந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்களா. பக்கத்தில் இருந்த இவர் வந்து ஒட்டு கேட்டிருக்கிறார். இப்போ இவருக்கு வந்து வயசு பார்க்க போனீங்கன்னா 101 வயசு. நான் ஷம்சுதீன் அவர்கள் வந்து கேட்குறேன், நீங்கள் இன்னைக்கு வந்து 100 வருஷத்துக்கு நடந்த ஒரு கதையை வந்து இப்போ சொல்கிறீங்க, என்ன உங்களுக்கு ஒரு 60-70 வயசு இருக்குமா? நான் ஏன் சொல்ல வரேன்னா, எதுக்கெத்தாலும் அந்த காலத்துலேருந்து பார்க்க போனீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சங் பரிவார், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார், இதை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. ஏன்னா மற்றதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லை. இந்து நாடு நான் கேட்குறேன், அதுக்கு எடுத்த அஜெண்டா வந்து என்னன்னா வந்து ஹேட் பாலிசின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஹேட் பாலிசி கிடையாது, ஒருங்கிணைந்த பாலிசி. நாடு சுதந்திரம் அடையலைங்க, 1925 நாடே சுதந்திரம் அடையலை. அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம முஸ்லீமு, கிறிஸ்டினு, இந்து இவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்கும் தான் எதிர்பார்த்தாங்களே தவிர ஹிந்து நாடு எப்போ ஆகணும்னு யாரும் எதிர்பார்க்கல. வெள்ளைக்கார ஆட்சியில் வந்து இருக்கும் போதே இவங்க பிளான் பண்ணதா நீங்கள் சொல்லும் போதே இதுவே ஒரு கற்பனைன்னு வந்து தயவு செய்து இஸ்லாமியர் சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும். இந்து நாடுன்னு சொல்றாருல, முஸ்லீம்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கும் போது, கிறிஸ்துவர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கும் போது இந்து நாடு இருக்கக்கூடாதா? முகலாயர் வரும்போது முஸ்லீம்ங்க வந்தாங்க, வெள்ளைக்காரன் வரும்போது கிறிஸ்துவன் வந்தான். அப்ப இந்து எங்கிருந்து வந்தான்? ஏங்க இது நம்ம நாடுங்க, இது இந்து நாடு தான். ஆனா இந்த இந்து நாட்டில் இந்து, நான் கேட்கிறேன், முஸ்லீமை இந்துவா மாறுன்னு வற்புறுத்துனாங்களா? இல்லை கிறிஸ்துவனை இந்துவா மாறு வற்புறுத்துனாங்களா? இந்த இந்து நாட்டில் அனைத்து மதங்களும் ஒன்றா இருக்கிறது தானங்க பாடுபட்டு வந்திருக்கிறாங்க. அதுதாங்க அவங்களுடைய அஜெண்டா. 1947 வந்து நாடு பிரிவினை படும்போது வந்து முஸ்லீம் நாடு வேணும்னு சொல்லி இங்க இருக்கிற நிறைய முஸ்லீம்ஸ் வந்து அந்த முஸ்லீம் நாடு ஒன்றுன்னு சொல்லி போயிட்டாங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு முஸ்லீமும் இந்தியன். இது என் நாடு, நான் பிறந்த மண், இதை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாம் இங்க இருக்கிறோம். நம்ம பூர்வீகம் இங்க இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் கூட வந்து காலாகாலத்துல வந்து நீங்க வந்து ஒரு மத போதகர், நீங்க இப்படி பேசலாமா? நம்ம நாட்டின் பிரதமர் என்னங்க சொல்றாரு? நீ யாரு, நான் நானாருன்னு தானே சொல்றாரு. அவர் என்ன வந்து நீ கோயிலுக்கு வான மசூதிக்கு வரேன்னு சொல்றாரா? இல்ல நம்ம தொப்பியை போட்டு வந்து அவர் விளம்பரப்படுத்துறாரா? நீங்க சொல்ற அந்த அரபு கண்ட்ரியில கூட இவருக்கு ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர் நாட்டில் போனா வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த பிரதமர் என் நாட்டில் பிறக்கலையேன்னு சொல்லி எத்தனை பேர் ஏங்குறாங்க. நீங்க என்னடானா இன்னமும் இந்து நாடு இது முஸ்லீம் நாடா மாத்தணும்னு சொன்னா என்ன மாதிரி இங்க அர்த்தம்? இது நாடு பிரிவினைப்படும் போது கூட இந்த நீங்க சொல்ற இந்த சங் பரிவார் RSS தாங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. காங்கிரஸ் பண்ணல, இதே நேருவும் வந்து ஜின்னா பண்ணல. இந்த நாட்டை கூராக்கி இன்னைக்கு வந்து மத அரசியல் பண்ணின்னு வர்றாங்க. இதுதான் உண்மை. 100 வருஷமா ஒரு இயக்கம் வந்து இன்னைக்கு கட்டுக்கோப்பா வருதுன்னா எப்படி? ஏன் அந்த முயற்சி நீங்க பண்ணல? இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு இஸ்லாமியர்களே வந்து 40 அமைப்பு இருக்குது, உங்களுக்குள்ள ஏன் ஒத்துமை இல்ல? நாடு முக்கியம், அதற்கு பிறகுதான் மதம். ஷம்சுதீன் அவர்களே, தயவு செய்து வேண்டி கேட்டுக்கிறேன், தப்பான வந்து இதை வந்து நீங்க பரப்பாதீங்க. அமைப்பை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நான் அமைப்புக்கு வக்காலத்து வாங்கல, தயவு செய்து புரிஞ்சுங்க. அவங்க வந்து வாங்க எங்க கூட சேருங்கன்னு வந்து கூப்பிட்டது இல்லை. நானும் கேம்புக்கு போயிருக்கிறேன். நடுநிலையா வந்து இன்னைக்கு என் இஸ்லாத்துல என்ன நடக்குது, இங்க அமைப்புல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். கண்ணால பாக்குற வரைக்கும் நான் நம்ப மாட்டேன். அந்த மாதிரி நீங்க வந்து காதால கேட்டதை வச்சு எல்லாருக்கும் ஊருக்கெல்லாம் பரப்பாதீங்க. இதை தான் நீங்க இன்னைக்கு இஸ்லாமியர் மத்தியில வந்து இன்னைக்கு RSS Sangh Parivar, RSS Sangh Parivar, அந்த இடத்துல RSS அடிச்சுட்டான், முஸ்லீமை கொன்னுட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்றாங்க. அவன் உண்மையாலுமே RSS இருக்க மாட்டான். அதே நேரத்தில் ஒரு இஸ்லாமியர் வெட்டிட்டான், குத்திட்டான், வெடிகுண்டு வச்சுட்டான்னா அவன் உண்மையாலுமே இஸ்லாமியர் இருக்க மாட்டான். இஸ்லாம் ஒருபோதும் வன்முறையை போதிக்கிறது கிடையாது. RSS உண்மையாலுமே நீ பார்த்துருக்கிறீங்களா? அமைதியா இருப்பான். செய்யற வேலை வந்து இந்த இந்த பண்றதுக்கு இங்க தெரியாது. ஆன்மீகத்தை பத்தி பேசுவான், இந்த நாட்டுக்கு உயிர் தியாகம் பண்ண தியாகிகளை பத்தி பேசுவான். அதே மாதிரிதான் இஸ்லாத்துலயே வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த சைட்ல பண்றது இந்த சைடுக்கு தெரியாது. உண்மையாலுமே இஸ்லாமியர்கள் இருக்காங்க, ஆனா அவங்க வாயை திறந்தது இல்லை. உங்களை மாதிரி சிலரால தான் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு அவப்பெயர். ஏன் பிரிவினையை தூண்டுறீங்க? ஏன் வன்முறையை தூண்டுறீங்க? வாங்க, இது நம்ம நாடு.
நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கணும்னா வாங்க வந்து களத்தில் இறங்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுங்க பிரதமர் கையில். அதை விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து கேட்டுட்டு இங்கே வந்து நீங்கள் பேசாதீங்க. என் இஸ்லாமிய சகோதரர்களை புரிஞ்சுக்கணும், தயவு செய்து தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. ஏன் உன் என்ன கேட்டிங்கன்னா இஸ்லாமும் சரி ஆர்எஸ்எஸும் இவங்களுடைய எண்ணங்கள் ஒன்று தான். இவங்க வந்து அதே மாதிரி ஒரு ஜமாத்காரங்க வந்து போனாங்கன்னா வா வான்னு அவங்க கூப்பிட்றதில்ல, நீயா வரட்டும் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஆர்எஸ்எஸ்லையும் நீ என் இயக்கத்துக்கு வான்னு அவங்க கூப்பிட்றதே கிடையாது. அவங்க கூப்பிடுவாங்க, 5 நாள் 6 நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதற்கு மேலே இந்த மக்களுக்கு நீ சேவை செய், இதற்கு மேலே நீ 100 பேரை உருவாக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே தான் நம்மளதுலையும் சொல்கிறாங்க. ஆனால் இதில் நடுவில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, நம்மளை அண்ணன் தம்பியாக பழக விடாமல் இவங்க வந்து கலவரத்தையும் வன்முறையையும் இந்த மாதிரி வந்து தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு இன்னைக்கு வந்து ஜாதி அரசியல் பண்ணுறாங்க. நான் வந்து சேலஞ்ச் பண்ணுறேன், 1-2 சீட்டுக்கு இன்னைக்கு திராவிட மாடல் கட்சிக்கிட்டெல்லாம் வந்து காலில் விழுறீங்கல்ல, உங்களுக்கு தெம்பு திராணி இருந்ததுன்னா, உங்களுக்கு தெம்பு திராணி தான் இன்னைக்கு வந்து எஸ்டிபிஐ கட்சி இன்னைக்கு அதிமுக வந்து கூட்டணி போயிருக்கிறாரு. இந்த ஆண்ட தமுமுகலேருந்து எல்லாமே அடிமைப்பட்டு கிடக்குறீங்களே ஒரு சீட்டுக்காக 2 சீட்டுக்காக. ஏன் இஸ்லாமிய மக்கள்லாம் சந்தோஷமாகறாங்களா? ஒருங்கிணைந்து குரல் கொடுப்பீங்களா? உங்கள் இடத்துல நான் இருந்தேன்னா ஒருங்கிணைந்து என்ன பண்ணியிருப்பேன், தனித்து நின்றிருப்பேன். தனித்து நின்று ஜெயிச்சுட்டு நான் வந்து எவன் வந்து எனக்கு மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அவங்க ஆதரவு கொடுத்துருப்பேன். ஆனால் காலாகாலமாக நீங்கள் பண்ணிட்டு வர்றீங்களா? உங்களுக்கு தெம்பு திராணி தான், உங்கள் குடும்பம் வாழ்ந்தா போதும்னு சொல்லி இருக்கிற சில இஸ்லாமியர்கள், சில இஸ்லாமிய தலைவர்களால் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகமே தலை குனிஞ்சின்னு இருக்குது. விழித்து கொள்ளுங்கள் இஸ்லாமிய சகோதரர்களே. இவங்க மாதிரி பேசுகிற சம்சுதீன் மாதிரி பேசுகிற ஆளுங்க பற்றியெல்லாம் வந்து நீங்கள் தயவு செய்து வந்து டைவர்ட் ஆகாதீங்க. அவங்க மாய தோற்றத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து சில இமான்கள் மூலமாக வந்து மசூதியில் வெள்ளிக்கிழமைனா வந்து பயான் பண்ணிவிட்டு இவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் கண்ணால் பார்க்குற வரைக்கும் நீங்கள் தயவு செய்து நம்பாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எதிர்த்து குரல் கொடுங்க, சிந்திங்க. தயவு செய்து ஷம்சுதீன் நான் எச்சரிக்கிறேன், இனியும் நீங்கள் பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி பேசினீங்கன்னா உங்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களே தக்க பதிலடி கொடுப்பாங்க. சில அமைப்புகள், போலியான அமைப்புகள் வந்து இது பண்ணிட்டு, அதாவது இளைஞர்கள்லாம் மூல செலவை செய்கிறாங்க. அதாவது இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பு இந்த மாதிரி, சன் பரிவார் இந்த மாதிரி. ஏன்னா அந்த இளைஞர்களும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வந்து தெரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறாங்க, சொல்கிறத கேட்டு செயல்பட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நார்த் சைட்லலாம் வந்து என்ன பண்ணுறாங்க, எங்களுடைய இஸ்லாமியர்களை தாக்கிட்டாங்க, வன்மத்தை கக்குறாங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒன்றே ஒன்று வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிற இன்றைக்கி இந்தியாவிலேயே வந்து பெரிய மாநிலம் யூபி, மத்திய பிரதேசம், அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் வந்து யாரை வந்து இன்றைக்கி வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க? அதே இஸ்லாமியர் தானே இந்த நம்ம பிரதமர் தானே தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அங்கே ஒத்துமையாக தானே இருக்கிறாங்க, எந்த ஒரு சச்சரவும் இல்லையே. கிட்டத்தட்ட 40% இஸ்லாமியர் அங்கே இருக்கிறாங்களே.
அப்போ இங்கே இருக்கிறவன் இஸ்லாமியர்னா அப்போ அங்கே இருக்கிறவன் யார்? நீங்கள் சொல்கிற இந்த அமைப்போ சங் பரிவாரெலாம் அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே. ஏதோ ஒரு மூலையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அச்சத்தை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, கனெக்ட் பண்ணுறாங்க. அதாவது இங்கே முஸ்லீம்ஸுக்கு ஆர்எஸ்எஸ் அமிச்சிட்டாங்க, ஆர்எஸ்எஸ் முஸ்லீம் அமிச்சிட்டாங்கன்னு வந்து இந்த மாதிரி வந்து இங்கே தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்க, சில திராவிட சக்திகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க கையில் வந்து அதாவது யூடியூப் சேனல்லேருந்து ஐடி விங்லேருந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதை சித்தரிச்சுட்டு இங்கே பிரிவினை. ஏன்னா இங்கே பிரிவினை பண்ணாதாங்க ஜாதி அரசியல் பண்ண முடியும். அதிகமாக ஜாதி அரசியல் பண்ணுறது வந்து மாநிலம் எது பார்த்தா தமிழ்நாடு கேரளாவும் தான்.
அதனால் இங்கே திராவிட கட்சிகள் வந்து மத அரசியலில் தான் நோக்கத்தோட, மத அடிப்படையில் பிரிக்க வேண்டிய நோக்கத்தோடு தான் செயல்படுதுன்றீங்களா?
நிச்சயமாக நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இதே திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து ஒருத்தர் சொன்னார், ஒரு கிறிஸ்துவர் பாதிரியார் சொன்னார், நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லி. நான் அந்த கிறிஸ்துவ பாதிரியார்ட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன், ஐயா உங்களுடைய கிறிஸ்துவ சமுதாயத்தை ஒருங்கிணைந்து நீங்கள் தனியாக நில்லுங்க, அதே மாதிரி இஸ்லாமிய சகோதரர்களும் தனியாக நில்லுங்க. நின்று வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து வென்று வந்துட்டு உங்களுக்கு உங்கள் மக்களுக்கு எந்த தலைவர் வந்து நல்லது பண்ணுவார், உங்கள் கோரிக்கை நிறைவேறும், அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஏன் 1-2 சீட்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து திராவிட மாடல் கட்சி அதிமுக திமுக அதிமுக திமுக தமிழ்நாட்டில் இவங்களை தவிர வேறு யாருமே வரல, வர விடவும் மாட்டேன்றாங்களே. இன்னைக்கு மசூதியில் போனால் இன்னைக்கு குல்லா போட்டுன்னு வந்து அவன் வந்து கஞ்சி குடிச்சிட்டு போயிடுறான், என்னென்ன சர்ச்சுக்கு வந்தால் வந்து இது பண்ணிட்டு போயிடுறான். நான் கேட்குறேன், அதை நீங்கள் சொல்கிற இதே பிஜேபி எங்கேயாவது பண்ணி பார்த்துருக்குறீங்களா? அவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் நீங்களாக இருங்க, நாங்கள் நாங்களாக இருக்கிறோம், நாங்கள் மசூதிக்குள்ளே வந்தாலும் வந்து தொப்பி அணிய மாட்டோம்னு சொல்கிறோம். அப்போ யார் ஜாதி அரசியல் பண்ணுறாங்க? இன்றைக்கி சீமான் போன்றவர், திருமாவளவன் போன்றவர், இன்றைக்கி வைகோலேருந்து இன்றைக்கி வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க? நான் கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன், ஏன்னா அவங்க சமுதாயத்தை விட்டுட்டு இன்றைக்கி இஸ்லாமியர்களும் சிறுபான்மைகளை கையில் வச்சுக்கிறதுக்கு காரணம் என்ன? உண்மையாலுமே இவங்க சிறுபான்மைகளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஓட்டுக்காக பயன்படுத்துகிறாங்க. இதை மீறி நான் என்ன சொல்கிறேன், நான் திராவிட மாடலுக்கும் சரி வந்து நான் வந்து அதிமுக திமுக எல்லாருக்கும் சீமானுக்கு திருமாவளவனுக்கு எல்லாருக்குமே வந்து நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தால் சிறுபான்மையை விட்டுட்டு நீங்கள் தனியாக நின்று பார்த்துங்க, உங்களால் பொழப்பு நடத்தவும் முடியாது. தமிழ்நாட்டிலே உங்கள் மக்கள் உங்களை ஓட ஓட அடிப்பாங்க.